हाँ, अब अंडा ऐसे बनता है तेरे को नहीं पता, अर्थात ये बनना इतना मुश्किल है, कितना मुश्किल है ना, बस तो ये बस तो ये बस तो ये बस तो ये மாநில செயற்குழு கூட்டம் நெல்லையில் இருக்கின்ற என்னுடைய இல்லத்தில் இதுதாக நடைபெற்றது தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக நான் நின்று எனக்காக வாக்களித்த ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் பேருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் செலுத்திக் கொள்கிறேன் தென்காசி பாராளுமன்ற தொகுதியை வளர்ச்சியடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே வேட்பாளராக நின்றேன் ஆனால் அந்த மக்களுக்கு கொடுத்து வைக்கவில்லையே இந்த வேதனை என் மனதிலே இருக்கிறது இருந்தாலும் என்னை நம்பி அங்க வாக்களித்த இரண்டு லட்சம் திறக்கு எட்டு எட்டாயிரம் பேர்கள் எனக்கு வாக்களித்தார்கள் அதற்காக மீண்டும் ஒருவரை நன்றி சொல்கிறேன் இதுபோன்று மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் படும் துயரங்கள் சொல்லி மாளாது மாஞ்சோலை தோட்டத் தொழிலாளருக்கு அரசே எடுத்து நடத்தின நடத்துவர்கள் என்று சொன்னால் நன்றாக இருக்கும் என்று தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கருதுகிறது நான் கடந்த மாதம் சென்று மக்களை சந்தித்து அவர்களிடம் கேள்வி கேட்ட பொழுது எங்களை எல்லாம் இங்கிருந்து அப்புறப்படுத்துவதாக நோக்கமாக இருக்கின்றார்களே தவிர அங்கு இருக்கின்றவர்களை எப்படியாவது வெளியே அனுப்ப வேண்டும் என்று சொல்லி ஆளுங்கட்சியில் இருக்கின்ற கவுன்சிலர்கள் முக்கிய எல்லாம் அங்கு சென்று நீங்கள் சென்றாக வேண்டும் என்று சொல்லி அவர்களிடம் அங்கு இருக்கின்ற கம்பெனியிடம் கையூட்டு பணம் வாங்கி கொண்டு மக்களை துரத்துவதாக நான் கேள்விப்பட்டு அங்கு சென்றேன் நாங்கள் அரசை கேட்பது டேண்டி எடுத்து நடத்த வேண்டும் அல்லது ஒரு குடும்பத்திற்கு ஐந்து ஏக்கர் நிலம் கொடுக்க வேண்டும் கொடுத்து அவர்களை வாழ்வாதார பிரச்சனையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை நாங்கள் தமிழக அரசை வேண்டுகிறோம் குறிப்பாக சென்னையில் நடந்த தம்பி ஆம்ஸ்டாங் அவருடைய கொலை படுகொலையை வன்மையாக கண்டிக்கிறேன் நீதி வேண்டும் என்பதற்காகவே யார் உண்மையான குற்றவாளிகள் என்பதை அரசுதான் கண்டுபிடிக்க வேண்டும் நாங்கள் கேட்பது சிபிஐ விசாரணை நடத்தினால் நன்றாக இருக்க வந்து கருதுகிறோம் அதற்காக காவல்துறை சரியாக செய்வேன செய்யவில்லை என்பதற்கு அர்த்தம் அல்ல உண்மை குற்றவாளிகளை மறைப்பதற்கு முயற்சி செய்யாமல் உண்மை குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடித்து தருவதற்கு சிபிஐ ஏதுவாக இருக்கும் என்பதற்காகத்தான் சிபிஐ நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் அதற்கு அரசு உதவ வேண்டும் என்று நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வேண்டிக் கொள்கிறேன் தமிழகத்திலே படுகொலைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த படுகொலைகள் எல்லாம் நடத்துவதற்கு ஒரு சில காவல்துறை அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பார்களோ என்ற சந்தேகம் என்னிடம் இருக்கிறது எங்களிடத்தில் மக்களிடத்திலே இருக்கின்றது அந்த அதிகாரிகளையும் நீங்கள் கண்காணித்து அரசு உடனடியாக துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதிகாரிகளை மாற்றுவதனால் நிச்சயமாக இந்த இளிநிலைகள் நடந்து முடிந்துவிடாது என்பது அர்த்தம் அல்ல அதிகாரிகளை மாற்றிய பிறகு கூட சமீபத்தில் இரண்டு கொலைகள் நடந்திருக்கிறது மதுரையில் கூட சமீபத்தில் ஒரு கொலை கொலைக்களமாக மாறுகின்ற திமுக ஆட்சி உண்மையான குற்றவாளிகளை பிடித்து தண்டனை கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அதோடு மட்டுமல்ல இந்த எளிநிலைகள் இனிமேல் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காக அரசு வேலை செய்கின்ற ஒரு சில காவல்துறை அதிகாரிகளையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்கிறேன் இதுதான் எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு சரியாக இல்லை என்பது உண்மைதான் இல்லை என்று சொல்வதற்கில்லை கடந்த அண்ணா திராட முன்னேற்றக் கழகத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பை எடுத்துவிட்டீர்கள் எனக்காக பிஎஸ்ஓ மட்டும் போட்டியிருக்கின்றீர்களே தவிர தமிழகம் முழுவதும் நான் ஏன் இந்தியா முழுவதும் சுற்றித் திரிகின்ற மக்களை சந்திக்கின்ற எனக்கு இது பாதுகாப்பு சரியா இருக்குமா என்பதை நீ அரசுதான் முடிவு எடுக்க வேண்டும் பாதுகாப்பு எனக்கு துரிதப்படுத்த வேண்டும் என்பதை நான் இந்த மீடியா வாயிலாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்பது படைகள் அதிகமாக தமிழகத்தில் இருப்பது என்று சொன்னால் வேலை வெட்டி இல்லாத ஒன்று அடுத்தால கஞ்சா அதிகமாக புழங்குகிறது தான் காரணம் இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி மதுரை திண்டுக்கல் கோயமுத்தூர் இந்த சக்திகளெலாம் அதிகமான கஞ்சா கஞ்சாக்கள் கொண்டிருக்கிறது அது எப்படி நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேங்க தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஏதுகன்றம் நான் வன்மையாக கண்டிக்கிறேன் கொலைக்கு கொலை தான் தீர்ப்பு என்று சொன்னால் சட்டம் எதற்கு நீதிமன்றம் எதற்கு எதிர்க்க அட்வெட்டு எதுக்கு இருக்காங்க அங்கே இருக்கிற ஜட்ஜு எதுக்கு இருக்கிறாங்க நீதிமன்ற அப்புறம் அது அர்த்தமே இல்லையா இப்போ எவ்வளோ வேணாலும் சொல்லலாமே அது தவறு நீதிமன்றத்திலேருந்து வாயிலாக நீ தண்டனை வாங்கி கொடுங்க நான் வேணாம்னு சொல்லலையே எதுக்காக சொல்கிறீங்க ஒரு உயிருக்கு ஒரு உயிர்னு சொன்னால் இப்போ பத்து பேர் செஞ்சுருக்கான்னு சொன்னால் பத்து பேர்னு சொல்கிறீங்களா பத்து உயிருக்கு சரியா போயிருமா வந்தா அவர் ஆம்சா உயிரோட வந்துடுவாரா என்கவுண்டர் செய்வதை தமிழக மக்கள் முன்னேற்ற காலம் யாராக இருந்தாலும் வன்மையாக கண்டிக்கிறது தவறு சட்ட நடவடிக்கை எடுங்க உங்க எடுங்க உங்கள்கிட்ட சட்டம் கையில் இருக்கலாம் சட்டத்தை வச்சு நடவடிக்கை எடுங்க கொடுத்துட்டா சரியா போயிருமா பூர்ண மதுவிலக்கு கொண்டு வர வரைக்கும் இது நடக்க செய்யும் அதனால பூர்ண மதுவிலைக்கு படிப்படியாக சொல்லிங்க அதையா செய்யுங்கன்னு தான் சொல்லணும் புத்தம கொண்டோம் குறைக்க முடியாது உடனே சடலியா நிறுத்த முடியாது மதுவை நிறுத்த முடியாது கலந்து கலாச்சாரம் அதிகமாக ஓட ஆரம்பிச்சிடும் படிப்படியாக குறைப்பதற்கு அரசு முயற்சிக்க வேண்டும் என்று தான் என்னுடைய கேள்வி கேட்பதற்கு ஆளு கிடையாது அரசு என்பது ஒரு எந்திரம் அந்த எந்திரத்தை ஏற்றி கேட்டால் சுடுவோம் நான் சொன்னால் என்ன அர்த்தம் அது தவறுன்னு சொல்கிறேன் சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுங்க யார் கொலை குற்றவாளினாலும் சரி அவனை ரிமாண்ட் பண்ணுங்க நான் வேணான்னு சொல்லலை ரிமாண்ட் பண்ணி தண்டனை உரிய சார்ஜ்களோட தண்டனை கொடுக்க வைங்க அதை செய்ய விட்டுவிட்டு நீங்கள் எடுத்த உடனே என்கவுண்டர் பண்ண பழி பழி சரியாக போச்சுன்னு சொன்ன மாதிரி இருந்தால் தவறு இல்லையா ஒரு உயிருக்கு ஒரு உயிர் என்பது தவறு எந்த கட்சியில் இருந்தானுங்க திமுக இருந்தானாங்க பிஜேபி இருந்தானுங்க தமிழக மக்கள் முன்னேற எந்த கட்சியாக இருந்தானுங்க தவறு செய்தவன் யாராக இருந்தாலும் தண்டனை கொடுக்கணும் இதுக்கு தான் அரசு இந்த அரசு துரித நடவடிக்கை எடுக்கணும் எதுக்கு எடுத்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடுக்குவோம் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் சொல்லி எங்கே அடக்குறீங்க திறந்து விட்டு அவன் பாட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு காரணம் கஞ்சா சாராயம் பிராண்டி விஸ்கி இதுதான் காரணம் இதை நீங்க நிரந்தரமா மூடிட்டீங்கன்னா வராதுன்னு நான் சொல்றேன் எயிட்டி பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் நின்றுவோம் இந்த குடி மதுவும் கஞ்சாவும் நைன்டி பர்சன்ட் இந்த கலவரங்கள் வராது இந்த கொலை நடக்காது கூலிக்கு கொலை பண்ண போக மாட்டான் அவன் வேலைக்கு போவான் ஒரு மேலே வேலை வெட்டி இல்லாமல் கஞ்சா அடிச்சிட்டு இப்படி கொலை பண்ணிட்டு இருக்காங்க இதான் உண்மை நான் நினைக்கிறேன் அந்த பிரைவேட் கம்பெனி இருக்கு பாருங்க அவன் காசு வாங்கிட்டானோன்னு சொல்றேன் இதே மேல் தோல்விதான் நிர்வாக ரீதியாக தான் ஏங்க ஆம்சாங்கோல் நடந்து ஒரு வாரத்தில் இங்கே மதுரில் ஒரு கோல் நடக்குது அப்போ உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது அப்போ கூட நீங்கள் முடிக்கல இல்லை நீட்டு வேணும்னா எதுவும் மாற்று கருத்து கிடையாது நீட்டு விளக்க வேண்டாம் ஏழை எளிய மாணவர்கள் படித்து இன்னைக்கு டாக்டராக இருக்கு காரணமே நீட்டு தான் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் பணம் கொடுத்து எல்லாரும் பாஸ் பண்ணி போகிறத விட படித்து பாஸ் பண்ணி போகிற மாதிரி அதை வரவே நான் சொல்கிறேன்